வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kadha onnu kelu சேனல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. சிலர் கனவுகள் என்பது நினைவுகளின் கற்பனை வடிவம்தான் என கூறுகின்றனர். மனிதர்களின் ஆழ் மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுகின்றன. அப்படி நாம் காணும் கனவில் நமக்கு மிகவும் தெரிந்தவர்களோ அல்லது டிவி, யூடியூப் போன்ற தளத்தின் மூலமாகவோ இறந்தவர்கள் பற்றிய செய்தியை நாம் தெரிந்திருப்போம். அப்படி இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன நடக்கும்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி வரும் என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. மேலும் நீண்ட காலம் நீங்கள் வாழ்வீர்கள் என்றும் அர்த்தம். அப்படி நம் கனவில் வரும் இறந்தவர்கள் நம்மை வாழ்த்துவது, ஆசீர்வதிப்பது போன்று செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுதால் அது கண்டிப்பாக நல்லதல்ல. அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யவில்லை என்று அர்த்தம். மேலும் அந்த மாதிரியான கனவு வந்தால் மிகவும் வயதானவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். இறந்தவர்கள் நம் வீட்டில் தூங்குவதைப் போல கனவு கண்டால் பெரிய கண்டத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்று அர்த்தம். முக்கியமாக இறந்தவர்கள் கனவில் வருவதை விட சவப்பெட்டியை கனவில் காண்பதுதான் மிகவும் மோசமான ஒன்று. அப்படி கண்டால் நமக்கு தெரிந்த யாரோ ஒருவர் இறக்க நேரிடும் என்று அர்த்தம். இறந்த உங்கள் தந்தை கனவில் வந்து உங்களுடன் பேசுவது போல் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை விரைவில் தீர் தீர்க்கப்படும் மற்றும் அதில் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை யாருக்காவது தாய் மற்றும் தந்தை இறந்திருந்தால் அவர்கள் இருவரும் உங்கள் கனவில் சேர்ந்து வந்தால் உங்களுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று உங்களுக்கு எச்சரிக்கை தர வருகிறார்கள் என்று அர்த்தம். பெரும்பாலும் அவர் யாராக இருந்தாலும் இறந்தவர்கள் கனவில் தோன்றினால் அவர்களை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் என்றே வருகிறார்கள். அதனால் அவர்களை நினைத்து வீட்டில் காகத்திற்கு மற்றும் பிற பறவைகளுக்கு உணவுகளையும் தண்ணீர்களையும் வையுங்கள். அல்லது பசித்து உங்களிடம் வந்து கே இரவலாக கேட்போருக்கு அவர்களை நினைத்து உணவு வழங்குங்கள். இது ஒரு மூட நம்பிக்கையாக நீங்கள் பார்த்தாலும் அவ்வாறு நீங்கள் செய்யும் செயல் பிறர் பசியை போக்கும். இதன் விளைவாக இந்த இயற்கை உங்களுக்கு தேவையான ஒன்றை நிச்சயம் தரும். நம் முன்னோர்கள் கனவில் வருவதால் எந்தவித கஷ்டமும் நமக்கு நிகழாது. அவர்கள் எப்போதும் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். இருக்கும் பொழுதே வீட்டில் வயதானவர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு நீங்கள் கஷ்டம் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு அவர்கள் தீங்கு நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அவர்களா இறந்த பின்பு உங்களுக்கு தீங்கு செய்ய போகிறார்கள்? நன்மை செய்வோம், அதனையே பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.